வணக்கம் உறவுகளே, நான் all India driver Prabhakaran, Saudi Arabia ரியாத்துலேருந்து. ரெண்டு நாளாக நமக்கு எதுவும் விசா வேலை வாய்ப்பு சம்மந்தம் எதுவும் இல்லை. ஆனால் இன்றைக்கி வந்திருக்கு, இன்னைக்கு டேட்டுக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பு நம்ம சேனல் வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். அங்கே இன்றைய வேலை வாய்ப்பை பார்க்கலாம். சவுதி அரேபியா ரியாத்து புது டிரைவர் கேட்டிருக்காங்க. கம்பெனிக்கு பர்சனல் டியூட்டி கம்பெனி டிரைவர். சம்பளம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரியால் சம்பளம், ப்ளஸ் வந்து ஓவர் டைம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரூமு வந்து கொடுத்துருவாங்க, சாப்பாடு நம்ம தான் பார்த்துக்கிறணும். இரண்டாவது வேலை வாய்ப்பு பார்த்திங்கன்னா வந்து ஹெவி வெஹிக்கிள் உள்ள லைசன்ஸ் உள்ள டிரைவர். அதாவது வந்து சவுதி அரேபியாவில் வேலை பார்த்தவங்க ஹெவி வெஹிக்கிள் உள்ள லைசன்ஸ் டிரைவர் கேட்டிருக்காங்க. அதே கம்பெனிக்கு தான். சம்பளம் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டாயிரம் ரியால் சொல்லியிருக்காங்க. ரூம் வந்து கொடுத்துருவாங்க, ஃபுட்டு நம்ம தான் பார்த்துக்கிறணும். இதுக்கு யாராவது நம்ம வந்து நண்பர்கள் சகோதரர் யாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை பயன்படுத்திக்கலாம். மூன்றாவது வேலைவாய்ப்பு இருந்தீங்கன்னா இது வந்து ஒரு முக்கியமான வேலைவாய்ப்பு. அதாவது வந்து ஒருத்தர் வந்து செக்யூரிட்டிங்கிறவர் வந்து ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணுறாரு. அவருக்கு வந்து ரூம் தனியாக கொடுத்துருக்காங்க. உங்களை போய்ட்டு பிக்கப்பு ட்ராப் பண்ண வேண்டியதான். வாரத்தில் வந்து நாலு நாள் வந்து பிக்கப்பு ட்ராப் வரும், மூணு நாள் அவருக்கு லீவ் இருக்குது. அதோடு சேர்ந்தாப்புல அவரோட ச சம்பளம் அவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரியால் சம்பளம் சொல்கிறாங்க. இது யாருக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே லோக்கலில் நம்ம நாட்டுக்காரங்க வந்து ஒரு கார் வச்சுக்கிட்டு லோக்கலில் வந்து பிக்கப்பு ட்ராப் ஓட்டுவாங்க. எல்லாருக்கும் தெரியும், பிக்கப்பு ட்ராப் ஓட்டுவாங்க. அந்த மாதிரி டிரைவர்கள் கண்டிப்பாக இருந்தீங்கன்னா அது வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். மாதம் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரியால் கொடுத்துருவாங்க. வாரத்துலேருந்து நாலு நாள் தான் அவருக்கு டியூட்டி, மீ மூணு நாள் வந்து அவர் ரெஸ்ட்டு தான். அந்த ரெஸ்ட்டையும் சேர்த்து அந்த லீவ் நாளும் கழிக்காமல் சேர்த்தாப்புல தான் மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரியால் கொடுக்குறாங்க. இது வந்து யார் பயன்படுத்திக்கலாம் பார்த்தீங்கன்னா வந்து சவுதி அரேபியாவில் சொந்தமாக கார் வச்சுருப்பாங்க. நம்ம இந்தியர்கள் வந்து சொந்தமாக கார் வச்சுருப்பாங்க. தமிழ்நாட்டுக்காரங்க வச்சுருக்கலாம், இல்லை கேரளா வச்சுருக்கலாம், இல்லை வந்து வேறு ஸ்டேட்டு உள்ளவங்க யாராவது கார் வச்சுருக்கலாம். அவங்க கண்டிப்பாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். ஆயிரத்தி ஐநூறு ரியால் சம்பளம் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஏர்போர்ட்டு ட்ராப்பு பிக்கப் மட்டும்தான். டைமிங்கும் சொல்லியிருக்காங்க. அதாவது மதியம் மூணு மணிக்கு பிக்கப் பண்ணணும், ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணணும். நைட்டு இப்போ ரெண்டு மணிக்கு பிக்கப் பண்ணி ரூமில் வந்து ட்ராப் பண்ணணும். இதை தான் சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு ரியால் சம்பளம் சொல்லியிருக்காங்க. அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் வந்து அறுபது கிலோமீட்டர் சொல்லியிருக்காங்க. அவங்க ரூமுக்கும் ஏர்போர்ட்டுக்கும் அப் அண்ட் டவுனும் அறுபது கிலோமீட்டர் சொல்லியிருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக நம்ம சொந்தமாக கார் வச்சுருப்பீங்க, டாக்ஸி மாதிரி ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க, கண்டிப்பாக இதை வந்து பயன்படுத்திக்கலாம். என்னோடய கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்படுது இதை வந்து கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.